Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காரு சாமானியன் கோகுல் அவர்கள். வணக்கம் கோகுல், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன் கோகுல்.
ஆ
இப்ப சமீபத்துல என்டிகேக்கும் parisalan அவர்களுக்கும் ஒரு மோதல் போக்கு நிலவிட்டு இருக்கு கோகுல். இது எப்படி பாக்குறீங்க நமக்கு?
இல்லை, சமூக வலைதளங்கள் முழுக்க இன்னைக்கு அதான் வந்து பிரச்சனையா இருக்கு. அதை பத்தி நான் பேசணும்னு நினைச்சிட்டே இருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம எந்த தளத்துலேருந்து இதை பேச போறோன்றது சொல்லிடணும்.
ம் ம்
அதாவது நம்ம வந்து parisalan அவர்களுடைய பார்வையாளர், தொடர்ச்சியாக அவரை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப வருஷமா நான் அவரோட வீடியோக்கள் பார்க்குறேன், உனக்கு நல்லாவே தெரியும். நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர், நம்ம கட்சி அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியினுடைய சப்போர்ட்.
கண்டிப்பா.
ஸோ இந்த ரெண்டு தளத்துலையுமே நமக்கு வந்து ஒரு நல்ல பாசிட்டிவான பார்வை தான் இருக்கு.
ம் ம் ஒரு இம்பாக்ட் இருக்கு இருக்கு.
நம்ம வந்து யார் பக்கமும் இவங்க நமக்கு பிடிக்காது பிடிக்குன்றதெல்லாம் இல்லை. இந்த நடந்திருக்கிற பிரச்சனையை பத்தி நம்ம பார்வை என்னங்கிறத சொல்றதுதான் இந்த வீடியோ.
ரெண்டு தரப்புல உள்ள கருத்தையும் நம்ம வந்து ஆராய்கிற அளவுக்கு கரெக்டா இருக்கும்.
ஆஹ் பேசணும். நமக்கு யாருமே முரண் இல்லைன்னு சொல்ல வரேன். எனக்கு இப்ப பாரி அவர்கள் கருத்துல வந்து உங்களுக்கு பிரச்சனையான இல்ல, நான் அவரை விரும்பி பாக்குறேன், அவரோட வீடியோக்கள் நான் முழுமையா பாக்குற ஆள் தான்.
கண்டிப்பா. ம்
நானும் பல வருஷங்களா பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அப்படிதான் நம்ம ரெண்டு கருத்தையுமே நம்ம எடுத்துக்கிறோம்.
ம் ம்
இதுல இந்த பிரச்சனை வந்து LGBTQ அந்த கம்யூனிட்டி சார்ந்த ஒரு பிரச்சனை.
கம்யூனிட்டி சம்பந்தம்
parisalan அவர்கள் தீவிரமா ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே அதை எதிர்க்கக்கூடிய ஒரு நபரா இருந்து வந்திருக்காரு.
ஒரு நபர்
ஆரம்பத்துல இருந்தே, அதாவது பெரியார் குறித்து விமர்சனம் பண்றதுக்கு முன்னாடி காலகட்டத்தில இருந்தே அவர் இதை பண்ணிட்டு இருக்கிற விஷயம் வச்சுக்கோமே.
முன்னாடி இருந்தே அவர் எதிர்க்கிறாரு.
நாம் தமிழர் கட்சி எடுத்துட்டோம்னா சமீபத்துல ஒரு ஒரு மாத காலத்திற்கு முன்னாடி தந்தி டிவில ஒரு மாணவர்களோட உரையாடல்ல தான் சீமான் அவர்கள் என்ன பண்றாருன்னா டிக்ளேர் பண்றாரு,
ம் ம் ஒரு நேர்காணல் கொடுக்கணும். ஒரு மாணவி கேட்கிற கேள்விக்கு இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு கேட்கும்போது,
எங்களோட ஸ்டாண்ட் என்ன, கட்சி ஸ்டாண்டுங்கிறது எல்ஜிபிடி கியூவை ஆதரிக்கிறது இல்ல, நாங்க வந்து அப்ரூவ் பண்ணல, அது டோட்டலி வேற.
ஆனா திருநங்கை வந்து ஆதரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அந்த அந்த கண்ட அந்த இதே வேற, ஓரினச்சேர்க்கைன்றது வேற.
ஆ ஆ
ஓரினச்சேர்க்கையை தான் சீமான் அவர்கள் அப்படி சொல்றாரு. ஓரினச்சேர்க்கைன்றது எங்க கட்சி வந்து அப்ரூவ் பண்ணாது, நான் அதை அங்கீகரிக்க மாட்டேன், இயற்கைக்கு முரணானதுங்க சொல்றாரு.
ம்
அதுலயே வந்து முடிஞ்சு போச்சு, NTK ஸ்டாண்டர்ட்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா?
ம் ம்
இப்போ அது வரைக்கும் அதை வந்து parisalan அவர்கள் பாராட்டி வீடியோ போட்டிருந்தாரு. நம்ம அதையும் இந்த இடத்துல பதிவு பண்ணோம்.
ம்
சீமான் அவர்கள் சொன்னது கரெக்ட் அப்படின்னு சொல்லி parisalan அவர்கள் பேசி வீடியோ போட்டிருந்தாரு. இப்போ என்ன ஆச்சுன்னா, வில்லிவாக்கம் தொகுதியில ரோஷினின்னு சொல்லி ஒரு திருநங்கை வேட்பாளரை வந்து நிப்பாட்டுறாங்க.
ம்
வருடா வருடம் வந்து ஒரு தொகுதியை திருநங்கை வேட்பாளர் நிப்பாட்டுறது நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கம். அப்படி நிப்பாட்டும் போது என்னன்னா, அவர்கள் வந்து இறைவி அறக்கட்டளை அப்படின்னு ஒண்ணுல வந்து ஒரு முக்கிய பொறுப்பாளராக இருக்கிறாங்க.
ம் ம்
அந்த அறக்கட்டளை அப்படிங்கிறது எல்ஜிபிடி கம்யூனிட்டியை வந்து ப்ரொமோட் பண்றது. இந்த ப்ரௌடு மூவ்மெண்ட்னு சொல்லிட்டு அப்படியே பரேட்லாம் போவாங்க. அவர்கள் வந்து பல வண்ணங்கள்ல வந்து காஸ்டியூம்லாம் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரியான ஓரினச்சேர்க்கையை ஆதரிக்கக்கூடிய ஒரு தளத்துல அவர்கள் ஒரு இயக்கத்துல இருக்காங்கன்றது பாரி வச்ச குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு சரியான்னு பார்த்தோம்னா சரியான ஒன்று என்னை பொறுத்த வரைக்கும். நான் வந்து ஏன் பாரி இப்படி கேட்டாரு அப்படின்ற கருத்துக்கு நான் வரல. ஏன் நான் சொல்றேன்னா, parisalan அவர்கள் அவர் முதல்ல ஒரு கருத்தை சொல்லிட்டார்.
ம் ம்
ஓரின சேர்க்கையை வந்து நம்ம எதிர் நம்ம ஏற்கக்கூடாது, தமிழர்கள் எதிர்க்கணும், அது உலகத்தினுடைய அந்த ஒரு குடும்ப கட்டமைப்புக்கு ஆபத்துங்கிற மாதிரி இந்த கருத்தை பேசி வச்சுட்டாரு. இப்ப அதற்கு முரணா ஒரு விஷயம் நடக்கும்போது, அதுவும் தமிழ் தேசிய கட்சியில நடக்கும்போது கேட்கறதுக்கான முழு உரிமை அவருக்கு இருக்கு இல்லையா?
இப்போ parisalan சொல்ற கருத்துப்படி பாத்தீங்கன்னா, நீங்க வந்து அதை ப்ரொமோட் பண்றதா அவரோட குற்றமா பாக்குறாரு.
ஆமா,
ஆனா நியாயப்படி அவங்க பிசிக்கலா வந்து அதை சேஞ்ச் பண்ணும்போது அதை மாத்த முடியாது கோகுல்.
இல்ல அதாவது சீமான் அவர்களே தெளிவா சொல்லிட்டாரு, அது உங்க உரிமைன்ட்டாரு. பேசும்போது என்ன சொன்னாருன்னா, அவங்க எப்படி வேணாலும் இருந்துக்கிட்டும், அது அவங்க உரிமை. இப்போ நீங்க இப்போ இப்போ நீங்க வந்து கேயா இருக்கிறதுக்கோ லெஸ்பியனா இருக்கிறதுக்கோ யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க.
ம்
உங்களுடைய பெட்ரூமுக்கு வந்து யாரும் எட்டி பார்த்து ஏன் அப்படி பண்றீங்கன்னு கேட்க போறது இல்லை. அது தனி மனித உரிமை, அது விட்டுருங்க, அது நம்ம யாரும் பேசவே வரல.
ம்
ஆனா பாரி எதிர்க்கிறது என்ன விஷயம் எதிர்க்கிறாரு, அதை ஒரு நீங்க ஒரு மூவ்மெண்டா பண்ணாதீங்க, அதை வந்து நீங்க ஒரு இயக்கமா பண்ணி குழந்தைகள்ட்ட கொண்டு போய் சேர்க்காதீங்க. அது ரெண்டு விஷயத்தை வந்து குற்றச்சாட்டாவே ட்விட்டர்ல முன் வச்சிருக்காரு. என்னன்னா பியூபர்ட்டி இன்ஜெக்ஷன் அதை வந்து நீங்க குழந்தைகளுக்கு போடக்கூடாது, அதாவது அவர்கள் வயது முதிர்ச்சி அடையதை வந்து தடுக்கிற மாதிரியான ஹார்மோனல் சேஞ்சஸ் பண்ற இன்ஜெக்ஷன் போடக்கூடாதுன்றது ஒண்ணு.
ம் ம் ம்.
இன்னொன்னு இந்த மாற்று அறுவை சிகிச்சை இருக்கு இல்லையா, அது பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்களுக்கு பண்ணக்கூடாது. அதாவது அவங்க ஆணா இருந்து பெண்ணா மாறுறது, பெண்ணா இருந்து ஆணா மாறுறது, இப்படிலாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரியான பாலியல் அறுவை சிகிச்சை அப்படிங்கிறத பதினெட்டு வயசு கீழே அவங்களுக்கு விவரம் தெரியுறதுக்கு முன்னாடி பண்ணிடக்கூடாது.
இது நல்ல ஒரு இதா தானே தெரியுது நமக்கு.
இது எல்லாரும் ஏத்துப்பாங்க, இதை நாம் தமிழர் கட்சியும் ஏத்துப்பாங்க. இப்ப குற்றச்சாட்டு என்னன்னா, இந்த கருத்தை அந்த வில்லிவாக்கம் தொகுதி வேட்பாளர் ஏத்துப்பாங்களா, அதுதான் அவர் வைக்கிற கேள்வி. இப்ப அந்த வேட்பாளர் வந்து பொறுப்புல இருக்கக்கூடிய இறைவி அறக்கட்டளையிலிருந்தே இதுக்கு ரிப்ளையும் பண்ணியிருக்காங்க.
ம் ம்.
பாரி அவர்கள் வந்து எங்களை தவறா புரிஞ்சிட்டு இருக்காரு, நாங்க வந்து எந்த ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரிக்கும் அகைன்ஸ்ட் நாங்க ஆதரவா பண்ணல, அதை நாங்க அந்த மாதிரி அறுவை சிகிச்சை நாங்க பண்ண மாட்டோங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அதுலயும் ஒரு கிரே ஏரியாவா இந்த பியூபர்ட்டி இன்ஜெக்ஷன் பத்தியோ இந்த பாலியல் அறுவை சிகிச்சை பற்றி அவர்கள் குறிப்பிடல. சோ அது மறுபடியும் பாரி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதை பத்தி நீங்க பேசவே இல்லைன்றாங்க. நாம வந்து நேரடியா நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார் அவர்களை பேட்டி எடுத்தோம்.
ம் ம்.
அந்த பேட்டி இனிமேதான் வரப்போகுது, நீங்க பாப்பீங்க, சாமானியில வரும். என்னன்னா, அந்த வேட்பாளர் வில்லிவாக்கம் தொகுதி வேட்பாளர் இருக்கார் இல்லையா, எல்ஜிபிடி கம்யூனிட்டியை ஆதரிச்சு குழந்தைகள் கிட்ட எல்லாம் பிரச்சாரம் பண்ற நபர் இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது
ஆனா அதுக்கு ஆதாரமா நிறைய வீடியோவும் வெளியிடுறாங்களே கூகுள். அவங்க வந்து இந்த மாதிரி பிரச்சாரம் பண்றது இல்ல, குழந்தைங்கிட்ட போய் வேற மாதிரி ஒரு பிரச்சாரம் தான் பண்றாங்கன்னா அதுக்கு ஆதாரமா வீடியோவும் வெளியே வருது.
ஆமா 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 அதை அதை எடுத்து போடுறாங்க. அவருமே என்ன சொல்றாருன்னா, குழந்தைகள் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி லெஸ்பியன் பத்தி கே பத்தி நாங்க பாடம் எடுத்து அவங்கள நாங்க கன்வெர்ட் பண்ற பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதான் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து சொல்லக்கூடிய கூற்றம்.
ம்
அதை தான் வந்து இந்த வேட்பாளரும் வந்து இருக்கிறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க வந்து குழந்தைகள் கிட்ட போய் பிரெயின் வாஷ் எல்லாம் பண்ணலங்கிறத NTK சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியோட அபிஷியல் மெம்பர்ஸே வந்து டிக்ளேர் பண்றாங்க.
ம்.
ஸோ அந்த வகையில பார்க்கும்போது அப்போ ஓகே, பாரி சொல்ற விஷயம் அவரு குற்றச்சாட்டா வைக்கிறதுக்கு இவங்க விளக்கமும் கொடுக்குறாங்க. ஆனா சிக்கல் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு அங்கங்க இருக்கக்கூடிய குறியீடுகள் தான். அவர்கள் குழந்தைகள்கிட்ட பேசும்போது பின்னாடி எல்ஜிபிடி கொடி இருக்கிறது, இதெல்லாம் வந்து அவர்கள் எதிர்க்கிறாங்க. ஆனா உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இல்ல அப்படிலாம் எதுவுமே
அதாவது இன்டைரக்டா கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரா?
இன்டைரக்டா கொண்டு வராங்க. அவர் டைரக்டாவே இதை பண்றாங்க. இப்ப வந்து என்ன சொல்ற பாரி என்ன சொல்றாருன்னா, நாம் தமிழர் கட்சிக்காரங்க பேசுறீங்கல்ல, அதே அந்த வில்லிவாக்கம் தொகுதி வேட்பாளரை பேச வைங்கன்றாங்க. உங்களுக்கு புரியுதுங்களா?
ஓ,
அவங்க பேசட்டும், எல்ஜிபிடி கம்யூனிட்டி வந்து நான் நீங்க நினைக்கிற மாதிரி நான் ஆதரிக்கல, நான் வந்து நீங்க சொல்ற மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் போயிட்டு ப்ரீச் பண்ணல இதெல்லாம் அப்படின்னு அவங்க சொல்லட்டும்.
அவங்க ட்வீட் போட்டிருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல,
யார் அது இறைவி அறக்கட்டளையிலிருந்து போட்டிருக்காங்க. அதுவும் ரொம்ப ஓப்பனா போடலங்கிற, வெளிப்படையா போடல. அவர்கள் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி நாங்க பண்ண மாட்டோம் அப்படி சொல்றாங்க.
ஒரு ஸ்டேட்மெண்டாவே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமா, பா இங்க இந்த தமிழ் தேசிய தரப்புல கேட்ட கேள்விக்கு கட்சியினுடைய வேட்பாளர்கள் தரப்புல இருந்து இந்த மாதிரி பதில் சொல்லுங்கன்ற மாதிரி அவர்கள் கேட்கறாங்க. நம்ம வந்து பாரி அப்படிங்கிறத தனி மனிதனா நம்ம கேட்கல, பாரியோட கருத்து பலருக்கும் இருக்குல்ல, நிறைய பேர் வந்து கேள்வி கேட்கறாங்க.
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப அந்த கருத்தை வந்து ஆதரிச்சு பல பேர் கேள்வி கேட்கறாங்க. அப்ப அதுக்கு விளக்கம் கொடுக்கறது தவறில்லைங்கிறதான் என்னோட புரிதல் இந்த இடத்துல. அதே டைம்ல நாம் தமிழர் கட்சி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க நான் நினைக்கிறேன்னா, திட்டமிட்டு இவர்கள் வந்து எல்ஜிபிடி இருக்கிறாங்க, இவர்களை வச்சு நம்ம இந்த அஜெண்டாவை ப்ரொமோட் பண்ணலாம்னு நினைச்சு பண்ணிருக்க மாட்டாங்கன்னு ஏன்னா நம்பிக்கை.
ம் ம்.
ஏன்னா அவர்கள் வந்து என்ன நினைச்சிருப்பாங்க, ஒரு திருநங்கையா இருக்கிறாங்க, இவர்கள் வந்து ஆதரவற்றவர்கள் நிறைய உதவிகள் பண்றாங்க, அந்த தளத்துல இயங்குறதுனால இவர்களுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருப்பாங்களே தவிர அம்படியா வந்து எல்ஜிபிடி கம்யூனிட்டியில இவர்கள் வந்து ப்ரொமோட் பண்றாங்க, அந்த அஜெண்டாவை வந்து ப்ரொமோட் பண்றாங்கன்றதுனால பண்ணிருக்க மாட்டாங்கன்றது என்னுடைய கருத்து. இதை நம்ம ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிறதுங்கிறது நமக்கு பெரிய உடன்பாடு இல்லைதான், ரைட்டுங்களா? இதுல பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, parisalan அவர்கள் வந்து எலெக்ஷன் நேரம் கிட்ட வரும்போது சரியா நாம் தமிழர் டார்கெட் பண்றாரு, இது மாதிரி பண்ணும்போது நமக்கு நாம் தமிழருக்கு ஓட்டு போயிரும்னு சொல்லி parisalan அவர்களை அடிக்கிறத பார்க்க முடியுது.
கடுமையா விமர்சிக்கிறாங்க.
அதுவும் எனக்கு தெரிஞ்சு தேவையில்லாத ஒண்ணுதான். ஏன்னா வந்து ஒரு ஒருத்தவங்களோட இன்டென்ஷன் ஒண்ணு இருக்குல்ல, திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியோட வாக்கு வங்கியை குறைக்கணும், அதுக்காக எப்போ நாம் தமிழர் தப்பு பண்ணுவாங்கன்னு காத்திருந்து அவர்களை அடிக்கிற மாதிரி எனக்கு தோணலை.
வீடியோ போட்ட மாதிரி இல்ல.
நான் அப்படி நம்பல.
ம்.
ஏன்னா வந்து பல இடங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கு பிரச்சனைனாலும் parisalan அவர்கள் வீடியோ போட்டிருக்காரு. இன்னும் சொல்ல போனா சீமான் அவர்கள் மலையாளின்னு சொல்லி பிஜேபி டிஎம்கே எல்லாம் ப்ரொபகண்டா பண்ணும்போது அதை எதிர்த்து வீடியோ போட்டது யாரு? parisalan தான்.
parisalan.
அந்த கருத்தை நாம் தமிழர் ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு நாடாரா இருப்பதனாலதான் சீமான் அவர்கள் தமிழர்ன்ற கருத்தை வெளிப்படையா பேசினது யாரு?
அப்படி பார்த்தாலுமே தந்தி டிவில வந்து எல்ஜிபிடிக்யூக்கு ஆப்போசிட்ல பேசும்போது கூட அந்த parisalan வந்து ஆதரவு தானே தெரிவிச்சிருக்காரு.
ஆமா, அதுதான் பல பல இடங்கள் நம்ம சொல்லலாம். அப்போ வெளிப்படையா எனக்கு பார்க்கும்போது நீங்க ரெண்டு பேரும் இவங்க இவங்க ரெண்டு தரப்பும் அடிச்சுக்கிறதுல உடன்பாடு இல்லை, ஒன்னா பயணிக்கணும்னு தான் நம்ம விருப்பப்படுறோம்.
இப்ப இதுல ஒரு புறம் இருக்க கோகுலு, ட்விட்டர்ல வந்து ஒரு தனி நபர் அவதூறு பரப்புறாங்கன்னா அதுக்கு மொத்த கட்சியுமே வந்து அவர் ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாரு. அது நம்ம எப்படி ஏத்துக்க?
அது எனக்கும் இருக்கு, ஹெவியா இருக்கு. எப்படின்னா இப்போ இன்னைக்கு கூட நான் காலையில ஒரு அவரோட அப்புறம் ஃபாலோ பண்றோம். ஸோ அவரோட கமெண்ட் நான் பார்க்கும்போது ட்விட்டர்ல பார்க்கும்போது என்னன்னா, ட்விட்டர்ல எக்ஸ்
இந்த மாதிரி ஆஹ்
அவரை நம்ம ஃபாலோ பண்றோம். எக்ஸ்ல நம்ம பார்க்கும்போது என்னன்னா அவரோட போஸ்ட் கீழே அவரோட மனைவியோட புகைப்படத்தெல்லாம் பகிர்ந்து ஒருத்தர் ரொம்ப கொச்சையா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அவர் திருநங்கை அப்படிலாம் பேசியிருந்தா வச்சுக்கோங்களேன். தவறான ஒன்றுதான், இல்லைன்னு சொல்ல. அந்த நபருக்கு இப்ப நீங்க வந்து கட்சியவே சேர்த்து விமர்சிக்கிறதும் எனக்கு கொஞ்சம் நெருடலா இருக்கு. எதுக்கு இப்படி திட்டணும்? நாம் தமிழர் கட்சியவே வந்து திமுகவினுடைய மறுமுகமா இருக்கீங்க, முகமூடியா இருக்கீங்கன்னு பேசுறதுங்கிறது பல திமுக எதிர்ப்பாளர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறாங்கல்ல, அவர்கள்லாம் கஷ்டப்படுத்துது இல்ல இல்லையே, நம்ம திமுக உளப்பூர்வமா எதிர்க்கிறோம், ஆனா இவர் எதுக்கு நம்மள முகமூடி போர்த்திய திமுக மாதிரி இன்னொரு சக்தின்னு சொல்லி பேசுறாங்க, இல்ல திமுக மாதிரி தான் நாம் தமிழர் இருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்களே, நம்ம அப்படி இல்லையேங்கிற ஒரு பார்வை இருக்கு இல்லையா? சோ அது வந்து ஒரு மொத்தமா ஒரு கட்சியவே வந்து விமர்சனம் பண்றது சரியில்லைங்கிறது என்னுடைய கருத்து.
உம் ஏற்றுக்கொள்ள முடியல.
அதையே நான் சொல்ல வரேன். parisalan அவர்கள் பண்ண வேண்டாமே, அட்டாக் பண்ணலாம் நாம் தமிழர் கட்சியில இது மாதிரி இப்போ ஒரு பொறுப்பாளர் பேசுறாங்கன்னா வேற,
கண்டிப்பா கட்சியில இருக்க ஒரு பொறுப்பாளர் பேசும்போது கட்சி சார்ந்துதான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கட்சி பொறுமையா பேசலாம்.
ஆமா அபிஷியலா எடுத்துக்கலாம்.
ஆஹ்
இல்ல யாரும் ஆதரவாளர்ங்கிறவங்க எக்கச்சக்கமான பேர் இருப்பாங்க. ஆதரவாளர்ன்றவங்க எங்கேயோ ஒருத்தங்க இருப்பாங்க. சரியான பு புரிதல் இல்லாத, முதிர்ச்சி இல்லாத ஆதரவாளர்கள் நிறைய பேர் ட்விட்டர்ல இருப்பாங்க, எக்ஸ்ல இருப்பாங்க, சமூக வலைதளங்கள்ல இருப்பாங்க.
உம்
அவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து ஒரு கட்சியை இழுத்து பதில் சொல்றோம்ன்றது சரியில்லை இல்லையா? சோ அந்த வகையில நான் சொல்றேன்.
கண்டிப்பா.
மற்றபடி இந்த விஷயத்துல அடிச்சுக்கிட்டாலும் இந்த ஒரு விவாதம் உருவானது நான் நல்லதுன்னு தான் பாக்குறேன்.
உம்
இந்த parisalan அவர்கள் கேட்டது இதற்கான விளக்கம் கொடுக்கப்பட்டது நல்லதுன்னு நினைக்கிறேன். ஒரு தெளிவு கிடைக்குதுல்ல மக்களுக்கு. இப்ப நாமளே வெளியிருந்து வேடிக்கை பார்க்கிறோம், நம்ம வந்து கட்சிக்குள்ள இல்ல, parisalan அவர்கள் கூட தொடர்புல இல்ல, நாம வெளியிருந்து தான் பாக்குறோம்.
கண்டிப்பா. ம் ம்
வெளியிருந்து நமக்கு பார்க்கும்போது என்ன தெரியுது நமக்கு? ஓகே, இவர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு அவங்க பதில் சொல்றாங்க. அவர்கள் தரப்புலையுமே எல்ஜிபிடி கம்யூனிட்டி ஆதரிக்கல, நாம அதை புரிஞ்சுக்கணும்.
ம் ம் ம்
இப்போ அந்த வேட்பாளர் வந்து அந்த எல்ஜிபிடி கம்யூனிட்டி ஆதரிச்சாலும் நாம் தமிழர் கட்சி என்ன பண்றாங்க, அவர்களும் ஆதரிக்கல நாங்களும் ஆதரிக்கலன்னு சொல்லி டிஃபெண்ட் பண்ணி தான் பேசுறாங்களே தவிர வேட்பாளரை போட்டுட்டோம், வேட்பாளர் ஆதரிக்கிறாங்க அதனால நாங்களும் ஆதரிக்கிறோம்னு சொல்லி அவர்கள் பேசல. சோ அந்த ஒரு புரிதல் வந்து நாம் தமிழர் கட்சிக்கிட்ட தேவை இருக்குன்னு நான் பாக்குறேன். சோ அது parisalan என்ன சொல்றாரு, எனக்கு பிரச்சனை இல்லைங்க, அவங்க வந்து எல்ஜிபிடிக்யூல ஒரு நபரா இருக்கிறது, இப்போ கேயா இருக்குது லெஸ்பியனா இருக்கிறது அவங்க விருப்பம், அது அவங்க தேர்வு, அதை அவங்க வந்து ப்ரொமோட் பண்ண மாட்டேன், நான் இந்த மாதிரி வந்து இன்ஜெக்ஷன் நான் போட்டு அவங்களுக்கு வந்து நான் பிபோட்டியை வந்து கட்டுப்படுத்த மாட்டேன். அதே டைம்ல மாற்று உடல் அறுவை சிகிச்சை, பாலியல் அறுவை சிகிச்சை எல்லாம் பண்றதுக்கு பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்களுக்கு பண்றது நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னா எனக்கு போதும், எனக்கு அதுக்கு மேல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவரும் சொல்றாரு.
ம். ம், ம், ம்.
ஸோ அந்த கேள்வி நான் நியாயமானதை தான் பாக்குறேன். அதுக்கு இவர்கள் தரப்புல வந்து கொடுத்த விளக்கமும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதான் இருக்கு. ஏன்னா வெளிப்படையா அந்த வேட்பாளர் எங்கேயாவது பேசியிருக்காங்களா?
இப்ப வரைக்கும் பேசல.
பேசல. நான் வந்து இந்த மாதிரி பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்களுக்கு கூட நீங்க வந்து அறுவை சிகிச்சை பண்றதை நான் வரவேற்கிறேன்னு பேசல, அதுக்கு நேரடியா பதிலும் சொல்லல. அதான் அந்த பிரச்சனை போய்கிட்டே இருக்கு. ரைட்டுங்களா? இல்ல
அவங்க டைரக்டா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா இந்த பிரச்சனை வந்து ஒரு முற்றுக்கு வந்துரும் அப்படிங்கிறீங்க.
பிரச்சனை முடியலாம். ஆஹ் இன்னொன்னு அதான் சொல்றேன், நேரடியா பேசினாலும் நமக்கு இந்த பிரச்சனை முடியலாம். ஆனா நாம் தமிழர் கட்சியில இருந்து அந்த வேட்பாளர் பேசுனாலும் மத்தவங்க பேசுறாங்கல்ல, அது நமக்கு அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் தான்.
ம், ம், ம்.
இப்ப நான் பே பேட்டி எடுத்த மாநில ஒருங்கிணைப்பாளர் சசிகுமார் அவர்கள் சொல்றாரு, அப்ப அது அபிஷியல் தானே, அவங்க பொறுப்பாளர், மாநில பொறுப்பாளர் தானே பேசுறாங்க.
கண்டிப்பா.
அப்ப அந்த விளக்கத்தை வந்து parisalan அவர்கள் ஏற்றுக்கொண்டு ஆஹ் ஓகே அப்படின்னு சொன்னாருன்னா நமக்கு மகிழ்ச்சி. அவ்வளவுதான் நம்ம சொல்ல வரோம்.
ஓகே கோகுல், இதை வந்து நம்ம தெளிவா டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இது ஒரு புறம் இருந்தாலுமே டிவிக்கே வந்து விமர்சிக்கனால நாம் தமிழர் ஓட்டு குறையுதுன்னு சொல்லி ஒரு அஜெண்டா வந்து கிரியேட் பண்றாங்களே, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க கோகுல்?
எனக்கு
ரீசெண்டா வந்து இதை அதிகரிக்கிற மாதிரியே எனக்கு ஒரு தோணுது.
கண்டிப்பா நமக்கு அது வருத்தமா இருக்கு, எரிச்சலா இருக்கு. ஆனா என்ன பண்றது, கேட்க வேண்டியதா இருக்கு. என்னன்னா விஜய் அடிக்காதீங்க, சீமான் ஓட்டு போயிருன்றாங்க. எனக்கு எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல.
எப்படி போகும்னு எனக்கு அது புரியல கோகுல்.
இப்போ விஜய் அரசியலுக்கு வர்றதுனால விஜய் சீமான் அவர்கள் வாக்குகள் குறையுதான்னா, என் சேனலே நான் பேசியிருக்கேன், குறையலாம்.
ம்.
நாம் தமிழர் கட்சியில வந்த வாக்குகள்லயே விஜய் ரசிகர்கள் இருப்பாங்க, பெரிய அளவுல அரசியல் அவர்களுக்கு புரிதல் இருக்காது.
குறையும், கண்டிப்பா குறையும். ம், ம்.
அண்ணன் வந்து விட்டார் நாட்டை காப்பாற்ற போறாருன்னு போவாங்க, அது போகட்டும், தப்பு இல்லை. ஆனா விஜயை நீங்க விமர்சிக்காதீங்க, நாம் தமிழர் கட்சியோட வாக்குகள் போயிடும், நீங்க திமுக மட்டும்தான் திட்டணும், விஜய் திட்டக்கூடாதுன்னு பேசுறது இருக்கு இல்லையா?
எட்டுல இருந்து நாலு கூட வந்துடுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே.
எனக்கு இதை வந்து பல குமுறல்கள் இருக்கு. இதை வந்து நான் கேள்விகள் கூட கேட்கல, உள்ள குமுறல்களை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஆஹ் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இன்றைக்கு விஜய் திட்டுறாங்களா?
இல்ல பொழக்குது.
பிஜேபி போட்டு பொழகுறாங்க.
இப்ப ஏடிஎம்கேவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அதிமுக அடிச்ச அடியெல்லாம் மறக்க முடியாது.
ஆமா,
வெளிப்படையா எடப்பாடி அவர்கள் பேட்டி கொடுக்கிறாரு, நாற்பத்தோரு பேர் மரணத்தில் விஜய்க்கு பங்கு உண்டு, விஜயும் காரணம்னு பகிரங்கமா பதிவு பண்றாரு.
அவருக்கும் பங்கு இருக்கு. கண்டிப்பா.
அப்ப ஏன் அதிமுக ஓட்டு குறையாதுங்கிறீங்க? அதிமுக ஓட்டு விஜய் திட்டினா குறையாது. அதிமுக வந்து திமுகவை டார்கெட் பண்ணாம விஜயை அடிச்சா அவங்களுக்கு வாட்டு வாக்குகள் குறையாது.
ம்.
ஆனா சீமானவர்களோ இல்ல நாம் தமிழர் கட்சியினரோ விஜயை தொட்டுட்டாங்கன்னா ஓட்டு போயிரும்னா எனக்கு புரியல. பிஜேபியும் அடிக்கிறாங்க.
ம்.
பிஜேபி, நான் ஏன் பிஜேபி இரட்டை நிலைப்பாடுன்னு நான் சொல்ல வரேன்னா, ஆரம்பத்துல டெல்லியில இருந்து எம்பி குழுவை கூட்டிட்டு வந்து கரூர்ல வந்து பேட்டி எடுத்து அவர்கள்லாம் ஒரு நேஷனல் லெவல்ல சென்சேஷன் ஆக்குனது யாரு?
பிஜேபி.
பிஜேபி. இன்னைக்கு அதாவது அதே மாதிரி சிபிஐ, அந்த வழக்கு சிபிஐக்கு போனது காரணமே பிஜேபி தரப்புல உள்ள நபர் போட்ட அந்த வழக்கு தான், அவருடைய மனு தான்.
பிஜேபி தான். ம்.
இப்படி வந்து ஆரம்பத்துல விஜயை பேக்கப் பண்ணி, ஆரம்பத்துல வந்து விஜய்க்கு வந்து எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணி இன்னைக்கு வந்து போட்டு அடிக்கிறாங்க.
கூட்டணி கூப்பிட்டதெல்லாம் சொல்லி ஒரு நம்பிக்கையில பண்ணாங்க.
அப்ப இது எவ்வளவு பெரிய முரண் இது. இந்த இடத்துல அன்னைக்கு நீங்க எப்படி சொன்னீங்களே, இன்னைக்கு நீங்க எப்படி மாத்தி பேசுறீங்கன்னு சொல்லி நாம கேள்வி கேட்க வேண்டியது அதிமுகவையும் பாஜகவையும் தானே.
பிரச்சனை நடந்த அன்னைக்கே வந்து அடுத்த நாள் சீமான் அவர்கள் கொஞ்சம் பாசிட்டிவா பேசினாங்க, இல்லைன்னு சொல்லல, அது வேற, அது வந்து ஒரு துயரம் நடக்கும்போது பேசினாங்க.
ம்.
அதுக்கப்புறம் விஜய் ஒரு வீடியோ வெளியிட்டாரு, சிஎம் சார் வாங்க சார்.
ஆ. அதுக்கு தான்.
அன்னைக்கே சீமான் அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, இது சரியில்லை அடிங்கடா போட்டு அப்படின்னு அடிச்சு விட்டாரு. அப்புறம் அவரு ஆரம்பிச்சு வச்சதை இப்ப கட்சியில் உள்ள பல நபர்களும் கேரி பண்ணாங்க. ரைட்டா?
கண்டிப்பா.
இப்படிதான்
அந்த அந்த ச- அந்த சமயத்துல ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் விஜய்க்கு ஆப்போசிட்ல வந்து இது பண்ணது.
பேசினாங்க. அப்ப எல்லாரும் என்ன சொன்னாங்க, இவங்க என்ன திமுக காப்பாத்துறாங்க, திமுக கை கூலினாங்க.
ஆமா.
எப்பா அன்னைக்கு சீமான் பேசுனதுதான் இன்னைக்கு எடப்பாடி பேசுறாரு, இன்னைக்கு பிஜே, இன்னைக்கு அண்ணாமலை பேசுறாரு.
எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ம், ம்.
எனக்கு அதுதான் ஆச்சரியமே. அண்ணாமலை வந்து அன்னைக்கு களத்துல போய் நின்னுட்டு திமுக காரங்க தான் எல்லாம் பண்ணிருப்பாங்கன்ற மாதிரி எம்பிக்கள்லாம் வச்சு ஒரு லாபி ஒண்ணு பண்ணாங்க. இன்னைக்கு என்ன அண்ணாமலை சொல்ற, நான் விஜய் அடிக்க ஆரம்பிக்க போறேன்னு சொல்றாரு. அப்ப அண்ணாமலை விஜய் அடிக்கிறாருன்னா அப்போ திமுக அடிக்க மாட்டாரா? அவருக்கு விஜய் தான் எதிரியா?
ம்.
நமக்கு என்ன புரியலன்னா, விஜயை வந்து சீமான் அடிச்சா மட்டும்தான் பிரச்சனையா உங்களுக்கு, மத்தவங்க அடிச்சா பிரச்சனையான ஒரு கேள்வி வருது இல்லையா?
அதான் எனக்கும் புரியல.
சரி, அதெல்லாம் கூட விட்டுருவோம், இதெல்லாம் நம்ம ஓரமா வச்சிருவோம். இது நமக்கு வைக்கிற கேள்வி.
ம், ம்.
அதிமுக விஜய் அடிக்கிறாங்க, ஆனா உங்களுக்கு ஓட்டு குறையாது. ஆனா சீமான் விஜய் அடிச்சாருன்னா ஓட்டு குறைஞ்சிரும்.
ம். ஓட்டு குறைஞ்சிரும்.
அது எனக்கு புரியல, எனக்கு அதை கிளாரிஃபை பண்ணுங்க your honour.
இந்த லாபி தான் கிரியேட் பண்றாங்க கூகுளு.
இந்த இதை எனக்கு நீங்க புரிய வைங்க. எனக்கு எனக்கு உண்மையிலே நான் புரியாம தான் கேட்கிறேன். நம்ம வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இல்லப்பா, நம்ம ஒரு சாமானிய மனிதன்.
ம்.
நமக்கு வந்து பாமர மக்களுக்கு அறிவு தான் நமக்கு இருக்கு.
இல்ல அத ஒரு ப்ரூஃபா வந்து வெளியிட்டா கூட பரவாயில்ல.
இல்ல அவங்க இப்போ ப்ரூஃபா கூட வெளியிட்டாலுமே நான் என்ன கேட்கிறேன்னா, ஏன்னு எனக்கு புரியலங்கிறேன். எனக்கு நீங்க புரிய வைங்க. சீமானுக்கு மட்டும் ஏன் அந்த ஒரு சிக்கல் இருக்கு, மத்தவங்களுக்கு சிக்கல் இல்லையே? அதிமுக விஜய் அடிக்கும் போது சிக்கல் இல்லை, பாஜக விஜய் அடிக்கும் போது சிக்கல் இல்லை, ஏன் சீமானுக்கு மட்டும் இருக்குன்றது எனக்கு நீங்க புரிய வைங்க.
ம்.
நான் புரிய வைக்கும்போது நான் ஏத்துக்கிறேன். ஒண்ணு. இப்ப இன்னொன்னு, விஜய் அவர்களுடைய அரசியல் இருக்குல்ல, அது கேள்வி கேட்கப்பட வேண்டியதா ஆதரிக்கப்பட வேண்டியதா?
ம்.
இதற்கு எனக்கு பதில் வேணும்பா.
கேள்வி கேட்க வேண்டிய அரசியல் மட்டும்தான் தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கு.
எனக்கு இதுக்கு பதில் வேணும் சாமி. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாங்கன்னு சாமி. விஜய் அவர்கள் இதனால் வரைக்கும் கட்சி தொடங்கின டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் பண்ற அரசியலுங்கிறது விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட வேண்டியதான்னு கேட்டா கண்ணை மூடி எல்லாருமே உள்ளாக்கப்பட வேண்டியது சொல்லுவாங்க.
ஆக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான்.
ரைட்டா? அவங்க பண்ற ஒவ்வொரு விஷயமும் இருக்கு இல்லையா? அதாவது அன்னைக்கு கரூர்ல இருந்து குடு குடு குடுன்னு ஏர்போர்ட்டுக்கு ஓடி போய் சென்னைக்கு வந்து பதுங்கினது நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் விமர்சிச்சாங்க.
ஓடுனது.
ஆனா இன்னைக்கு எடப்பாடி சொல்றாரு, எழுவத்தோரு நாள் வீட்டுல பதுங்கி இருந்தீங்களே ஆபீஸ பூட்டிக்கிட்டுன்னு திட்டுறாரு.
ம்.
அது நியாயமான விமர்சனங்கிறது இன்னைக்கு எடப்பாடி பேசும்போது நீங்க ஏத்துக்கிறீங்க. அப்ப அன்னைக்கு சீமான் பேசும்போது ஏன் அவரை மட்டும் அட்டாக் பண்ணணும் நம்ம?
ம்.
அப்ப சரி, சீமான் நான் என்ன சொல்றேன், சீமான் அவர்கள் தொலைநோக்கு பார்வை தான் ஏங்குறாருன்னு நான் பாக்குறேன்.
எதிர்க்கிறீங்க. ஆ, கண்டிப்பா.
அன்னைக்கே வந்து இது சொன்னதுன்றது எல்லா கட்சிகளும் முன்னோடியா இருக்குல்ல. ஆமா, அன்னைக்கு சீமானோட நானே என் சேனல்ல பேசியிருக்கேன், சீமானினுடைய பாணியை பின்பற்றும் சித்தப்பான்னு நான் பேசியிருக்கேன். ஆமா, சீமான் தான் முதல்ல சொன்னாரு, அப்புறம் தான் சித்தப்பு எடப்பாடி சொன்னாரு, நான் பேசியிருக்கேன். உண்மைதானங்க அது.
உண்மைதான்.
நம்ம கண்ணெதிர பாக்குறோம்ல, ஒரு இரண்டு மாத காலத்துல கட்சி நிலைப்பாடுகளே மாறுது. காரணம் என்ன? கூட்டணிக்கு வரல, என்டிஏ கூட்டணி வரமாட்டேன்ட்டாரு.
ஆமா, இதுக்கு மேல உன்னோட இது எங்களுக்கு தேவை கிடையாது.
ஆஹ் அப்படி பண்ண.
அப்போ உன்னை அடிச்சுதான் நான் ஓட்டை பிரிக்கணும்னா அடிச்சுதான் ஆகணுங்கிற மாதிரி அடிக்கிறாங்க.
ஆமா, இப்போ அடுத்தது நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு வந்து குறைஞ்சிரும் குறைஞ்சிரும் தெரியல, குறைஞ்சா குறைஞ்சிரும், எனக்கு பிரச்சனை இல்லை. நான் என்ன சொல்றேன், கட்சியினுடைய நிலைப்பாட்டுல என்ன தவறு சீமான் வந்து பண்ணாரு, எனக்கு அது வேணும். இப்போ விஜய் எதிர்க்கிறதுங்கிறது அது வந்து ஒரு அரசியல் நிலைப்பாடு, நாட்டு மக்களுக்கான சமூக பிரச்சனை நிலைப்பாடு கிடையாது.
அவங்களுக்கு என்னன்னா கோகுலு, நீ வந்து எதிர்த்தா திமுக மட்டும்தான் எதிர்க்கணும், நீ வந்து எங்களுக்காக ஒர்க் பண்ற மாதிரி திமுக மட்டும்தான் எதிர்க்கணும் மாதிரி ஒரு லாபி கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
இருக்கலாம். எனக்கு என்ன என்ன தோணுதுன்னா, இப்ப சீமான் அவர்கள் அன்றைக்கு வந்து இந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எதிர்த்து போராடினாரு, இன்னைக்கு அதை எதிர்க்க மாட்டேங்கிறாரு.
ம் ம்
அன்னைக்கு வந்து கூடங்குளத்துக்கு எதிராக போராடினாரு, இன்னைக்கு எதிர்க்க மாட்டேங்கிறாரு.
எதிர்க்க மாட்டாரு.
அன்னைக்கு எட்டு வழிச்சாலைக்கு எதிராக, இன்னைக்கு எதிர்க்க மாட்டேன். இப்படி மக்கள் பிரச்சனை நிலைப்பாடு மாறி இருக்கானா? இல்லையே. அதற்கான போராட்டங்கள், அதற்கான ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ச்சியா நடந்து நடந்துகிட்டே இருக்கு. சமீபத்தில் நடந்த தூய்மை பணியாளர்களுக்கு முதற்கொண்டு அங்க போய் கூட்டம் போட்டு போராட்டம் பண்ண சீமான் தானே.
ஆமா.
மக்கள் பிரச்சனைகள நிலைப்பாடு அதே அதுவா தானே இருக்கு. அரசியல் கட்சிகளை விமர்சிக்கிறதுல அது நம்ம சொல்ல முடியுமா, நீங்க இவங்களை திட்டுங்க திட்டாதீங்கன்னு சொல்லி? சரி, இன்னொரு விஷயம், அதே நான் வெளிப்படையா பேசுவோமே. இன்னொரு விஷயம், ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாருன்னா விஜயை திட்டுறதுக்காகவே ஏதாச்சும் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரா?
இல்ல, அத ஒரு மணி நேரம் பிரஸ் மீட் கொடுத்தாங்கன்னா ரெண்டு நிமிஷம் தான், அது நிறைய பேர் கேட்கிற கேள்விக்காக தான் பதில் சொல்றாரு.
ரெண்டு நிமிஷம் விஜய் பத்தி கேட்பாங்க, பதில் சொல்லுவாங்க. அதே தான் கூட்டம் போட்டாலும் கூட்டத்துல ஒரு மணி நேரம் பேசுறது வேறையா இருக்கும். சும்மா போற போக்குல ஒரு அடி தட்டி விட்டு போறது, அதுக்காக உங்களை பேசாம போகணுமா? நான் என்ன கேட்கிறேன்
ஆனா அந்த ரெண்டு நிமிஷத்தை மட்டும்தான் முழுமையா வந்து பரப்புறாங்க.
நான் என்ன கேட்கிறேன் பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கிறாரு, இந்த மாதிரி விஜய் வந்து இப்படி பண்ணியிருக்காரே சரியா, விஜயோடைய கருத்து சரியான்னு கேட்கறாங்க. அப்ப அதுக்கு பதில் சொல்லி தானேங்க ஆகணும். ஒரு தலைவர் வந்து அந்த இடத்துல போய் இல்ல இல்ல விஜய் நம்ம தம்பி, அவரை நம்ம ஒண்ணும் பண்ண, இவர் கூட்டணிக்கு அலையிறாருமீங்க.
ம் ம் அதை வேற மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க. ஆஹ்
அது மட்டும் இல்லாம என்ன சொல்லுவீங்க, அப்ப விஜய் திட்டத்துக்கு பயப்படுறீங்களான்னு கேட்பீங்க. யோ, அவர் எதுக்குமே பயப்பட மாட்டாரு.
திட்டினாலும் பிரச்சனை, திட்டலினாலும் பிரச்சனைங்கிற மாதிரி கிரியேட் பண்றாங்க.
ஆஹ் அவர் என்ன பண்ண, வெளிப்படையா நம்ம சொல்ல வேண்டிய சொல்லிட்டு போயிடுவோம்னு போயிடுறாரு. எனக்கு தெரிஞ்ச அதுல தப்பே இல்லை. அதுல வந்து சீமான் அவர்கள் அப்படி பதில் சொல்றது தப்பே இல்லை. இப்ப அடுத்தது இதுக்கு வீடியோக்கள் போடுறத நம்ம பார்க்க முடிஞ்சு. இப்போ என்னன்னா, சாட்டை துரைமுருகன் அவர்கள் விஜய் திட்டுறாரு. எனக்கு தெரியாதுப்பா, அது அவர் சேனல்பா.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாட்டை வீடியோ போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய பேர் தூங்கலன்னு நினைக்கிறேன் கோகுலு.
அதாவது எனக்கு என்னன்னா, அது ஒரு யூடியூபரா நீங்க பாத்துக்கங்களேன், எனக்கு அவ்வளவுதான். எனக்கு வந்து ரொம்ப டீப்பா வந்து அவருக்கு அவருக்கு என்ன அஜெண்டா என்னென்ன அதெல்லாம் நமக்கு தெரியாது. எனக்கு தெரியாத பேச வேண்டாம். நான் சொல்றது ஒரு யூடியூபரா எது எந்த கண்டென்ட் போனி ஆகுதோ அந்த கண்டென்ட் தான் போடுவாங்க.
ஆனா ஒரு யூடியூப் கிரியேட்டரா இருந்தா ஒரு பிசினஸ் மேனா போக அதை தான் போடுவாங்க.
நல்லா போகுதுன்னா போடுவாங்க. இப்ப விஜய் பத்தி சாட்டை திட்டி போடுறத யாருமே பார்க்கலன்னா அவர் போட மாட்டாரு.
கண்டிப்பா.
நான் அப்படிதான் நான் அதை பாக்குறேன். அதுக்கு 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 மார்க்கெட் இல்லப்பா, அவ விட்டுறலாம். அதுதான் நம்ம நான் அப்படிதான் அதை புரிஞ்சுக்கிறேன். விஜய் அடிக்கிறத லட்சம் பேர் பாக்குறாங்கன்னா ஒரு யூடியூபரா அதை போடதான் செய்வாங்க யாரா இருந்தாலும்.
இத்தனைக்கும் கட்சியில இருந்து சீமான் அறிக்கையை கொடுத்திருக்க, சாட்டையில போற சேனலுக்கும் கட்சிக்கும் எந்த சம்பந்தம் இல்லை.
சம்பந்தம் இல்லை அப்படிங்கும்போது நம்ம வெளிப்படையா அதை போய் நம்ம ஒரு அது ஒரு கொள்கை பரப்பு செயலாளரா
அது ஒரு கட்சி ரீதியான ஒரு இதா பாக்குறாங்களே, சாட்டை வீடியோ போட்டாரு அது கட்சி ரீதியா போறாரு, அது வந்து ஒரு பிசினஸா பாக்குறாரு அப்படிங்கிற பார்க்க முடியல.
அப்படி நம்ம பார்க்கவே முடியாது. அப்படி நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா சாட்டையில் வர்ற நிறைய வீடியோக்கள்ல நமக்கே விமர்சனம் இருக்கும். ஆனா அதெல்லாம் நம்ம சொல்ல தேவையில்லைங்கிறேன். அது வந்து ஒரு கட்சி மேடையில பேசல, கட்சியினுடைய ஒரு பொறுப்பாளர்ன்ற இடத்துல அவர் நின்னு பேசல, அவர் ஒரு யூடியூபராகவும் இருக்கிறாருல, அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க தெரியல எனக்கு.
உம்
நான் வந்து சாட்டைக்கு ஒரு அஜெண்டா இருக்கா இல்லையா, நமக்கு அதை பத்தின விழிப்புணர்வு இல்லை. சோ அதை ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறத நான் ஏத்துக்கிறேன். ஆனா இந்த இடத்துல சாட்டையினுடைய வீடியோக்களை வந்து எடுத்து பரப்புறதுக்கு திமுக காரங்க மட்டுமே இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதிமுக காரங்க அதிகப்படி எடுத்து பரப்புறாங்க. அப்போ எல்லாருமே தான் பரப்புறாங்க.
கண்டிப்பா.
அங்க இது மாதிரி ஒரு ஸ்பீக்கர் இல்ல. இப்போ ஏடிஎம்கே சார்பா பேசுறதுக்கு சாட்டை மாதிரி ஒரு ஸ்டார் ஸ்பீக்கர் இல்ல அப்படிங்கும்போது இந்த ஸ்பீச் எடுத்துக்கிறாங்க அவங்க.
உம்
நம்ம தரப்புல இருந்து பேசுறதுக்கு ஒரு ஆள் இருந்தாங்கன்னா எடுத்து போடுவாங்க. ஒண்ணும் இல்லை. இப்ப நான் வந்து எப்படி சொல்றது, இப்ப அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்கள் இருக்கிறாரு. அவருமே என்ன பண்ணியிருந்தாரு, ஆரம்பத்துல வந்து விஜய்க்கு ஆதரிச்சு தான் பேசியிருந்தாரு, இந்த பிரச்சனையில திமுக மேல தவறுண்டு.
உம்
எடப்பாடி எப்போ விஜயை போட்டு அடிக்க ஆரம்பிச்சாரோ அப்ப இவரு அறிக்கை விடுறாரு.
நேத்தே ஒரு டியூட் போட்டாரு பாத்தீங்களா?
ஆமா, ஒரு அறிக்கையை போட்டிருந்தாரு, விஜய் அவர்கள் வந்து நீ பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி.
அப்ப நிலைப்பாடுகள் வந்து அவர்கள் மாத்திக்கிறாங்களே, அப்ப அவர்கள் மாத்திக்கும் போது சாட்டையோட கருத்து ஒத்து போகும்போது ஷேர் பண்ண தானே செய்வாங்க. அது அதிமுக காரங்களும் ஷேர் பண்றாங்கன்னு நான் சொல்ல வரேன்.
ம், ம், ம்.
திமுக காரங்க லாபி மட்டுமே ஷேர் பண்ணலங்கிறது என்னுடைய எண்ணப்பாடு.
கருத்தா இருக்கு.
ஆமா, இது கண்ணுமே நடக்குதுன்னு நான் சொல்ல வரேன். அப்புறம் இன்னொன்னு ஓட்டு குறையுதுன்னு சொன்னாங்க இல்லையா, குறைஞ்சா குறைஞ்சிட்டு போகுது, அதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்ம சரியானதை பண்றோமா இல்லாத பண்றோமா?
ஒண்ணும் பண்ண முடியாது. கண்டிப்பா, கண்டிப்பா.
விஜய் மேல வைக்கிற விமர்சனங்கிறது வன்மத்தின் வெளிப்பாடா இருக்கா? விஜய் நல்லதே பண்றாரு, நீங்க ஏத்துக்க மாட்டீங்க அப்படின்னா நம்ம விஜய் திட்டாம இருக்கலாம்ப்பா.
நாங்க வந்து அவதூறு பரப்புறோம் அப்படிங்கிற மாதிரி.
முடியலையே. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர் வெறுப்பாவதா இல்லையா?
நீ பண்ற ஒவ்வொரு விஷயமே வந்து அரசியல் ரீதியாவே இல்லையே கோகுலு.
ஆஹ் என்ன பண்றது அப்புறம்? அதாவது விஜய்க்கு முட்டு தான் கொடுக்க முடியுதே தவிர விஜய விஜய் நம்ம பக்கத்துல விஜயை வச்சுக்கிட்டு நம்ம துணிஞ்சு பேச முடியல. எப்படின்னா விஜய் பண்றது சரின்னு புரிய வைக்கிறதுக்கே ஒருத்தர் வேணும். விஜய் ஒரு விஷயம் பேசிட்டு போயிருவார் இவனை, அதை நம்ம டீகோட் பண்ணி விஜய் ஏன் இப்படி பேசினாரான்னு சொல்லி இன்னொருத்தர் ஒரு மணி நேரம் வீடியோ போடுவார்.
ம்.
அதாவது விஜய் பேசின வீடியோ ஒரு இருபது நிமிஷம் தான் இருக்கும். அதை ஒரு ஒரு மணி நேரம் வீடியோவை பார்த்து தான்.
அந்த என்டிடிவி ஆஃப்லைன் கேமரால ஷூட் பண்ணதெல்லாம் பாத்தீங்களா?
ஆமா, அதெல்லாம் கூத்து தானே அதெல்லாம். அது அது கேட்டா அது இன்டர்வியூ இல்லம்பாங்க, அது ஏதோ ஒண்ணு, என்ன ஒரு அரசியல் தலைவர் பண்ற வேலையா தான் நம்ம கேட்கிறோம் அதை.
ரொம்ப பெரிய கூத்து கோகுலு. கண்டிப்பா.
ரைட்டா? கேமரா முன்னாடி வந்து பேசுறதுக்கு அப்படி என்ன ஃபியர்னு தெரியல.
அவங்க பேசின ஒரு வாய்ஸ் மெசேஜ் கூட வெளியே வராம, ஆனா அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்தாரு.
நாங்க நான் என்ன சொல்றேன், பாண்டே கூட ஒரு சொல்லுவாரு, விஜய் வந்து சரியான விஷயமும் எதுவும் பண்ணல, தப்பும் எதுவும் பண்ணல. ரொம்ப சரியான விஷயம் ஆக்சுவலா. விஜய் மேல ஏன் வந்து இன்னும் பலருக்கும் கோபம் கொந்தளிக்காம இருக்குன்னா, அவர் தப்பு எதுவும் பண்ணல.
ம், ம்.
பம்படியா போய் அவர் ஒரு அவர் ஏதாவது ஏதாவது ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டாருன்னா, ஃபிளா பண்ணாருன்னா பண்ணல. ஆனா சரியாவும் எதுவும் பண்ணலையே.
கண்டிப்பா.
அவர் வந்து ஒரு ஸ்கோர் பண்ணிட்டாருப்பா, இந்த பிரச்சனையை கையில எடுத்து தமிழ்நாட்டுல ஒரு பேசு பொருள் ஆக்கிட்டாருப்பா, ஒண்ணுமே கிடையாது, லிட்ரலி ஒண்ணுமே இல்லை.
ம், ம்.
நீங்க நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட, இந்த இங்க மதுரை பக்கத்துல அது என்ன ஒரு சுரங்கம், டங்ஸ்டன். நீங்க நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட மதுரை பக்கத்துல அந்த டங்ஸ்டன் சுரங்கம் போராட்டத்துல முதல்ல போய் நின்னாங்க, களத்துல நின்னாங்க, போராடினாங்க. அதே மாதிரி இங்க ஏர்போர்ட், ஆமா கரெக்ட், அரிட்டாப்பட்டி சேர்ந்ததுல நாம் தமிழர் கட்சி தான் போய் நின்னாங்க அரிட்டாப்பட்டியில.
அரிட்டாப்பட்டியா?
அதே மாதிரி இங்க நம்ம பரந்தூர்லயுமே நாம் தமிழர் கட்சி அடிக்கடி போய் போராடி இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பேசு பொருள் ஆகிற அளவுக்கு பண்ணிருப்பாங்க.
கண்டிப்பா.
நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கிற ஊடக வெளிச்சத்துல அவர்கள் இதை பண்றாங்க, இவர்களுக்கு ஒண்ணுமே இல்லை. விஜய்க்கு கிடைக்கிற ஊடக வெளிச்சங்கள்லாம் என்டிகேக்கெல்லாம் கம்பேர், அவ்வளோ கேமரா கூட போகும், அவ்வளோ ட்ரோன் கூட போகும்.
அவர் ஒரு டைம் பரந்தூர் போகும்போதே ஒரு வாரம் உட்காந்து பேசுறவரு. கண்டிப்பா.
அப்போ எந்த அளவுக்கு விஜய் வந்து தமிழ்நாட்டுல பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி மக்கள்கிட்ட அரசியல் படுத்திருக்காரு, அது ஒரு கேள்வி வருமா இல்லையா? நான் என்ன சொல்ல, இதெல்லாம் நான் குற்றமா சொல்லல, இதெல்லாம் விஜய் பண்ணல பண்ணலன்னா அப்படி அப்படியே பேசிருக்குன்னு அவசியம் இல்லை.
ஆனா உங்களால பண்ண முடியும், ஏன் பண்ணாம இருக்கீங்கிறதா நம்ம கேள்வி.
அது ஒரு கேள்வி. நான் என்ன சொல்றேன், இப்படி பண்ணல, இப்படி பண்ணாத தலைவருக்கு எதுக்கு இவ்வளவு ப்ரொமோஷன் நான் கேட்கிறேன். இப்படி ஒண்ணுமே பண்ணாத தலைவர் திமுகவை அழிக்க வந்துட்டாருன்னு நம்ம பேசுறதுங்கிறது வேடிக்கையா இல்லையா?
ம். கண்டிப்பா.
வெளிப்படையா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஓட்டு போட்டாருங்கிறது ஆதவ அர்ஜுனாவே சொல்லும் போது
அது இப்ப வரைக்குமே வந்து அவர் ஏத்துக்கவே மாட்டாரு கோகுலு.
மறுக்க முடியாது. ஆதவ அர்ஜுனா முக்கியமான பொறுப்பாளர். விஜய்க்கு முன் விஜய்க்கு அடுத்து புஷியானது, புஷியானதுக்கு அடுத்து ஆதவ அர்ஜுனா தான்.
ஆனா அவர் வந்து ஒவ்வொரு நேர்காணலையும் சொல்றாரு, அந்த சைக்கிள் சம்பந்தப்பட்ட கேள்வி வரும்போது இல்ல இல்ல அது வந்து அது என்னோட கருத்து தான், அது என்னோட கருத்து தான் அவர்.
கருத்துங்கிறது வேற. இப்போ கருத்துன்னு என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனையில என்னோட பார்வை என்னங்கிறது கருத்து. நடந்துச்சா நடக்கலையாங்கிறது எப்படி கருத்து? அது ஃபேக்ட்.
ஆனா அவர் அது சொல்லிட்டு அதை புறந்தள்ள முடியாம கடைசி வரைக்கும் இப்படியே இருக்காரு கோகுலு.
ராம, கருத்துங்கிறது விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஓட்டு போட்டாருங்கிறது ஃபேக்ட். கருத்துனா சரியா தப்பாங்கிறது கருத்து.
ம், ம், ம்.
விஜய் திமுகவில் ஓட்டு போட்டதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்பது கருத்து. ஓட்டு போட்டாரா இல்லையாங்கிறது கருத்து இல்லை இவனை, அது வந்து ஃபேக்ட்.
உண்மையா பொய்யா அதுதான்.
ஆஹ் அது ஸ்டேட்மெண்ட். அது ஸ்டேட்மெண்ட் நீ வந்து எப்படி கருத்தும்ப, கருத்தே இல்லை. இது வந்து பக்காவான வேடிக்கை இல்லை இதெல்லாம்.
சரி, அதை விடுங்க, நம்ம இதுக்கு வாங்க.
ஆஹ் வெறுப்பாவது எனக்கு இதெல்லாம் பேசும்போது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திமுக ஓட்டு, சரிப்பா விஜய் திமுக ஓட்டு போட்டாரு, ஆதவஜன் என்ன பண்ணாரு? வேலை பார்த்தாரு திமுக.
ஆமா,
ஆதவஜனா திமுக வேலை பார்த்தாரு, இவரு திமுக ஓட்டு போட்டாரு. அருண்ராஜ் அவர் ஆர்எஸ்எஸ் பேக் பின்னணின்றாங்க, சரியா தெரியல நமக்கு. இப்படி ஒரு கட்சியை நீங்க சேர்த்து வச்சுட்டு நீங்க நாங்க தான் திமுக அழிக்க போறோம்னு சொல்றது எவ்வளவு வேடிக்கையா இருக்கு. சரி, திமுக அழிக்க போறோம்னு சொல்றீங்களா, எதன் பொருட்டு நீங்க திமுக அழிக்கணும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா.
எந்த இடத்துல திமுக மட்டும் உங்களுக்கு எதிரியா தெரியுறாங்க, அதிமுக இவ்வளவு நாள் தெரியல?
இப்ப பிஜேபி திட்டத்தை விட்டாங்கல்ல,
எங்க பி பி அதாவது பிஜேபிங்கிற வார்த்தை சிபிஐ வழக்கு போட்டதுல இருந்து பாஜகன்ற வார்த்தையை வாயிலிருந்து வரல.
சென்சார் போர்டு பிரச்சனை வேற இருக்கு.
ஒரு நபரை வந்து விமர்சிக்கிறதுக்கு இவ்வளோ காரணம், இவ்வளோ கண்டென்ட் அள்ளி கொடுக்கும்போது அந்த கண்டென்ட்டை யூஸ் பண்ணிக்காதீங்க, என் என்னோட செல்லத்தை அடிச்சிடாதீங்க அப்படிங்கும்போது நமக்கு எப்படிங்க அடிக்காம இருக்க முடியும்? கண் அதாவது சந்தானம் சொல்லுவான்ல, இவன் தான் இவனை அடிக்க வசமா வாட்டத்துல இருக்கிறான், முதல்ல இவன் அடிப்போம் அப்புறம் அவனை அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி விஜய் வசமா வந்து மாற்றாப்புலயே. அவர் சரியா அரசியல் பண்ணி நம்ம வந்து அவர் அடிக்கல, அவர் நிறைய கண்டென்ட் கொடுக்குறாரு எங்களுக்கு பேசுறதுக்கு. அப்ப என்ன பண்றது, நம்ம ஸ்கோர் பண்றதுக்கு பக்காவான இதா ஒரு ஒரு பால் போடுறாரு, அப்புறம் நம்ம அடிக்கதானே வேண்டியதா இருக்கு.
ம்.
இல்ல இல்ல அடிக்காதீங்க, விஜயோட பால்லாம் நீங்க ஸ்டொக் வச்சிருக்கீங்க, அடிக்காதீங்கன்னா என்ன பண்றது? அதுதான் நமக்கு பிரச்சனையா இருக்கு. இதுல இன்னொன்னு, ஜெயலலிதா நல்லவர், எம்ஜிஆர் நல்லவர், அதாவது கலைஞரும் இப்ப நல்லவர் ஆயிட்டாரு.
ஆஹா. ஸ்பீச்.
சமீபத்தில் என்டிடிவி இன்ஸ்பிரேஷனா கலைஞர் எடுத்திருக்காப்புல. சரி ஓகே, கலைஞர் நல்லவர், ஸ்டாலின் கெட்டவர், இப்போ எடப்பாடி கெட்டவர். எப்போ? இப்போ ஒரு மூணு மாசமா, இல்ல மூணு மாசமா ரெண்டு மாசமா. ஏன் இப்போ எடப்பாடி கெட்டவர்?
ஆ ஆ.
கூட்டணி அங்க வாய்ப்பு இல்லை. அப்போ தாவைக்காவும் கூட்டணியா காத்திருந்தது, அதிமுகவும் கூட்டணியா காத்திருந்தது. ரெண்டு பேரும் கூட்டணி இல்லைன்னு தெரிஞ்ச உடனே மாறி மாறி அடிச்சுக்கிறதுங்கிறது அப்பட்டமான அரசியலா இல்லையா?
ஆனா மக்களுக்கு புரியணும்ல.
சீமானை மட்டும் சொல்லுவாங்க. நான் என்ன சொல்றேன், சீமானை சொல்றீங்க, அதுவும் நான் ஏத்துக்கிறேன். நான் சீமான விமர்சனம் பண்றதை நான் சீமான தொடவே சீமான அடிக்காதீங்கன்னு சொல்ல, சீமான அடிங்க தப்பு இல்லை. எப்ப சீமான நீங்க அடிச்சீங்க தெரியுமா? ஆரம்பத்துல விஜய் வந்த உடனே என் தம்பி தம்பின்னு சொன்னாருங்க. இன்னைக்கு வந்து விஜயை பார்த்து எதிரிங்கிறாருங்க. கரெக்டு, அண்ணனை அடியுங்கள், நான் தடுக்கவில்லை.
அதுக்கு பல டைம் வந்து நம்ம அதுக்கான ரிப்ளை கொடுத்துருக்காங்களே.
இல்ல இல்ல விளக்கமே கொடுத்தாலும் ராமு, நான் அதை ஏத்துக்கிறேன். நான் வந்து முரட்டு முட்டலாம் நான் அண்ணனுக்கு கொடுக்க விரும்பல. ஓகே, அது தப்பு தான். ஏன்னா அண்ணன் வந்து வந்த உடனே விஜயை கையில் தாங்கி அப்படியே வந்து தாங்கி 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 பேசினதெல்லாம் எனக்கும் தப்பா தான் தெரியுது. நான் அப்படி பேசல.
ம்.
நான் ஆரம்பத்திலே வந்து என்ன நினைச்சேன், எனக்கு விஜய் மேல அப்பவுமே ஒரு சின்ன ஒரு கண் இருந்துச்சு, சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால நான் ரொம்பலாம் விஜய் விஜய் அவர்கள் வந்து நாம் தமிழ் கூட வந்துரும்னு ஆசைப்படல. ஏன்னா அப்பவே விஜய் ஃபேன்ஸ் எவ்வளவு பெரிய அந்த இந்த மாதிரியான ஒரு கேங்குன்றது நமக்கு ஒரு புரிதல் இருந்துச்சு. அதனால நான் விஜய் ரொம்ப இது பண்ணல. ஆனா சீமான் அவர்கள் இதை பண்ணாரு, சாட்டை திருமாவளவனும் பண்ணாரு, அது தப்பு தான்.
ம். ம்.
நானே சொல்றேனே, என்னோட கருத்தை நான் சொல்றேன், தப்பு தான் அது. அவ அந்த டைம்ல அவ்வளவு தாங்கி இருக்க வேண்டிய தேவையில்லை. ஆனா எதிர்க்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான் அதை ஆதரிச்சேன். எப்பா இப்பதான் நீங்க கரெக்டான ட்ராக்ல போறீங்க, அப்படியே போங்கன்னு நம்ம சொன்னோம், ரைட்டா?
கண்டிப்பா.
ஆனா சீமான் பண்ண சுட்டி காட்டுறீங்கல்ல, அன்றைக்கு நீங்கள் தம்பி என்றீர்கள், இன்றைக்கு நீங்கள் தற்கூரி என்கிறீர்கள்னு சொல்றீங்கல்ல.
இன்னைக்கு வந்து கண்டிப்பா.
ஓ, எல்லாருமே பண்றாங்கய்யா. இன்னைக்கு எடப்பாடி பண்றாரு, அண்ணாமலை பண்றாரு, பாஜக தரப்பு மொத்தமும் பண்ணுது. இப்ப இதுக்கு மட்டும் நீங்க அமைதியா இருக்கீங்களே, பேச மாட்டேங்கிறீங்க, அதை பத்தி பேசணுமா இல்லையா?
ம். ஆமா.
அப்போ அதுதான் நமக்கு வந்து ஒரு சிக்கலா இருக்கு. விஜய் அவர்களுக்கு நிறைய பிரிவிலேஜ் இருக்கு. இவனை விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தோன்னா எது சொன்னாலும் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்கு ஒரு கேங் இருக்குன்றேன். நான் என்ன சொல்றேன்,
ம், ம், ம்.
ஆனா தெளிவான விளக்கமா இல்லைல்ல.
நறுக்குன்னு நறுக்குன்னு விஜயை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு பாயிண்ட் இருக்கா இல்லையா? எப்பா செங்கோட்டையனை வச்சிருக்கப்பா, ஜெயலலிதாவை வச்சு நீ இப்ப பேனர்ல வச்சிருக்கப்பா, ஆனா நீ அதிமுக ஊழல் கட்சின்னு சொல்றப்பா, எப்படி பண்ற கேள்வி இயல்பா ஒரு பாமர மனிதனுக்கு வருமா இல்லையா?
இருக்கு. ஆமா. கண்டிப்பா.
இதை மனித பாமர மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை ஊடகவியலாளர்கள் பார்க்கணுமா இல்லையா? எத்தனை பேர் பாக்குறீங்க?
கண்டிப்பா பார்க்கணும்.
விஜய் நீங்க தாங்குறீங்க. விஜய் அவர்கள் ஏன் அப்படி சொன்னார் என்றால் அப்படின்னு நீங்க விளக்கம் தான் கொடுக்குறீங்க. அந்த விளக்கத்தை கூட விஜய் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
ம்.
விஜய் பேசணும். விஜய் வந்து ஏன் நான் அதிமுக ஊழல் சக்தின்னு சொல்றேன்னா, ஏன்னா ஏன்னா எம்ஜிஆர் நான் வந்து பெருசா சொல்றேன்னா அப்படி விஜய் பேசலையே, எங்களுக்கான விளக்கத்தை விஜய் கொடுக்க மாட்டேங்கிறாரு. விஜய் கூட பிரதிநிதியா நீங்க தான் கொடுக்குறீங்க.
கண்டிப்பா.
அது எங்களுக்கு இன்னும் கூடுதல் கடுப்பு தான் கொடுக்குது. அப்ப நீங்க வந்து பொதுவான ஆள் இல்ல. விஜய்க்கு விளக்கம் கொடுத்து விஜயை பாதுகாக்கிறீங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அது எனக்கு புரியல. எனக்கு கேட்டா விஜய்க்கு ஓட்டு இருக்குன்றீங்க. எப்பா ஓட்டு இருக்குப்பா, அப்படி வந்து மக்கள் அவ்வளவு ஒரு புரிதலோட ஓட்டு போட்டாங்கன்னா எதுக்கு திமுக ஆட்சியில இருக்க போது?
கண்டிப்பா.
அது புரியுதா உனக்கு? மக்களுக்கெல்லாம் தெ தெளிவெல்லாம் கிடையாது தான். அதை நான் நான் வெளிப்படையா சொல்றேன்.
ஆனா அந்த தெளிவு உருவாக்க வேண்டிய இடத்துல நம்ம தான் இருக்கோம்.
நம்மளால முடிஞ்ச அளவு நம்ம ஒரு நூறு பேரை மாத்தலாம், ஒரு ஆயிரம் பேர் அப்படிதான் நம்ம யோசிக்கணும். ஆஹ் ஒரு ஒரு லட்சம் பேர் முட்டாளா இருக்கான், ஒரு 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 லட்சம் பேருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, ஒரு லட்சம் பேருக்கு புரிதல் இல்லாம இருக்கான், ஆனா அவங்க தான் மெஜாரிட்டியா இருக்காங்க.
மக்களுக்குள்ள மனதுல எப்ப கேள்வி வருதோ அப்பவே மாற்றம் வந்துரும் வையேன்.
அப்ப அவங்க பண்ற சரின்னு சொல்ல முடியுமா நம்ம?
ம். முடியாது.
ஒண்ணு இல்லப்பா, விஜய்க்கு பத்தொன்பது பெர்சன்டேஜ் ஓட்டு இருக்குன்னு நீங்க சர்வே சொல்றது, அதனாலதானே நீ விஜய் ஆதரிக்கிறீங்க. விஜய் விஜய் பக்கத்துல ஒரு கிரேஸ் நமக்கு வருது, விஜய்க்கு ஆதரவு இல்லைன்னா அந்த கிரேஸ் வந்து இருக்காது கரெக்டா?
கண்டிப்பா.
இப்ப திமுக அதோட அதிகமா இருக்கு, திமுக முப்பத்தெட்டு இருக்கே. அப்ப திமுக முப்பத்தெட்டுனா நம்ம திமுக தூக்கி கொண்டாட முடியுமா? தமிழக மக்களே திமுக பக்கம் தான் நிக்கிறாங்க, தமிழக மக்களே வந்து ஸ்டாலின் பக்கம் நிக்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா?
ஆ.
சோ என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, விஜய் அவர்களை வந்து நாம் தமிழ் கட்சிக்காரங்க அடிக்கிறதை எதிர்க்கிறது எல்லாமே வந்து விஜய் ரசிகர்களா தான் இருக்காங்க பெரிய அளவுல.
ம்.
அவர்கள் நம்ம யாரும் நம்ம தேடி பார்த்தோம்னா விஜய் விஜய் மூலமாக கவரப்பட்ட ரசிகர்களா இருப்பாங்க. ஆஹ் இன்னொன்னு வந்து இப்ப திமுக வந்து நாம் தமிழர் கட்சி எதிர்க்கலங்கிற விமர்சனத்தை நான் ஏத்துக்கிறேன். அதாவது அது நம்ம விமர்சனத்தை ஏத்துக்கல, அப்படி ஒரு விமர்சனம் வச்சாங்கன்னா அதை நம்ம பரிசீலிக்கலாம். இந்த பிரச்சனையில நீங்க திமுக கேள்வி கேட்கல, கேளுங்க.
ம்.
விஜய் ஏன் கேள்வி கேட்கறீங்கன்னு கேட்க கூடாது, அது கேட்கறதுக்கான உரிமை எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? இந்த பிரச்சனை இப்போ இப்போ நான் இப்போ திமுக பத்தி ஒரு பிரச்சனை ஒண்ணு பீக்ல போயிட்டு இருக்கு, அது அதிமுக பேசுறாங்க, பாஜக பேசுறாங்க, சீமான் பேசினாரா அப்படின்னு கேட்கறது வரவேற்கத்தக்கது. அதே டைம்ல விஜய் மட்டும் ஏன் அடிக்கிறீங்க, என் செல்லத்தை ஏன் அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. அது வந்து தேவையில்லாத ஒரு டைவர்ட் பண்ற மாதிரி தெரியுது, விஜயை பாதுகாக்கிற மாதிரி தெரியுது நமக்கு. அது தாவேக்காரங்க பாதுகாக்கட்டும், தவெக இல்லாதவர்கள் ஏன் நீங்க விஜயை பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்க நாம் தமிழர் கிட்ட இருந்துன்றதான் நமக்கு ஒரு புரியாத கேள்வியா இருக்கு. அதை நம்ம கேள்வியாவே வச்சு நம்ம முடிப்போம். இதெல்லாமே வந்து பதில்கள்னு சொல்றதை விட ஒரு பாமர சாமானிய மனிதன் ஒரு ஆதங்கம்னு கூட நீங்க வச்சுக்கலாம்.
சிந்தனைக்கு உட்பட வேண்டிய. ஓகே கோகுலு, ரொம்ப கிளியரா வந்து ரெண்டு கொஸ்டின்ஸ்க்கு வந்து பயங்கரமா ஆன்சர் பண்ணியிருக்கோம்.
பயங்கரமா ஆன்சர்ன்றதை விட நம்ம ஆதங்கம் தான் அது. ஆக்சுவலா கேள்விதான் நம்ம கேட்டிருக்கோம். பாப்போம் மக்கள் என்ன சொல்றாங்கன்னு.
என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். மீண்டும் ஒரு நேர்காணல் சந்திக்கலாம் கோகுலு. ரொம்ப நன்றி.
நன்றி.